சைலன்ஸ். டாக்டர் ரவுண்ட்ஸ் வரார்.
Good morning doctor.
Good morning.
Hello, போயிட்டீங்களா? இன்னும் இருக்கீங்களா? ஓகே.
பிபி பல்ஸ் எல்லாம் பார்த்தாச்சா?
பார்த்தாச்சு டாக்டர்.
எக்ஸ்ரே கொடுங்க.
மேரி, இந்த உடம்புக்கு எதுக்கா எக்ஸ்ரே எடுத்த?
எந்தினா?
டார்ச் அடிச்சு பார்த்தாலே எல்லாம் தெரியுமே.
டாக்டர்.
சாரி டாக்டர், உணர்ச்சி வசப்பட்டேன்.
ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு. உங்களுக்கு என்னென்ன கெட்ட பழக்கம்லாம் இருக்கு?
எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது. சிகரெட் மட்டும் தான் குடிப்பேன்.
எப்பெல்லாம் சிகரெட் பிடிப்பீங்க?
எப்பெல்லாம் தண்ணி அடிக்கிறேனோ அப்பெல்லாம் தம் அடிப்பேன்.
எப்பெல்லாம் தண்ணி அடிப்பீங்க?
எப்பெல்லாம் மட்டன் சிக்கன் சாப்பிட்றேனோ அப்பெல்லாம் தண்ணி அடிப்பேன்.
எப்பெல்லாம் மட்டன் சிக்கன் சாப்பிடுவீங்க?
எப்பெல்லாம் பலான வீட்டுக்கு போறேனோ அப்பெல்லாம் மட்டன் சிக்கன் சாப்பிடுவேன்.
ஏன் சார் இப்படி உலகத்துல உள்ள எல்லா கெட்ட பழக்கத்தையும் வச்சுட்டு எந்த கெட்ட பழக்கம் இல்லைன்னு போய் சொல்றீங்களே?
கஞ்சா கலக்கல் இதெல்லாம் இல்ல போல இருக்கு.
அந்த பழக்கத்தையும் இப்பதான் ஆரம்பிச்சிருக்கேன் டாக்டர். அதனால பாடி ஒன்றும் அஃபெக்ட் ஆகாத.
அப்போ இவருக்கு மூங்கில் கீத்து மேலெல்லாம் சொல்லிடு.
எஸ், ஐயோ, இவர் கிறிஸ்டியன்.
அப்ப பெட்டிக்கு சொல்லு.
இவருக்கு எதுக்கு பெட்டி? சூட்கேஸ் போதுமே.
அப்ப விஐபியா சொல்லு. என்னையா கண்ணையா எப்படி இருக்க?
டாக்டர் சௌக்கியங்களா?
உன் மயக்கம்லாம் எப்படி இருக்கு?
அப்பப்ப வருது, அப்பப்ப போகுது.
அது என்ன உன் சொந்தக்காரங்களா நான் அடிக்கடி வந்து போறதுக்கு? மேரி போய் காட்டன் எடுத்துட்டு வா.
ஒரு 50 ரூபா கேட்டா தரமாட்டேன்ட்ட. போகும்போது என்னையா கொண்டு போக போற?
இப்போ பிரஷர் இறங்குதியா? ஏறிடுச்சு. மேரி போய் தெர்மாமீட்டர் எடுத்துட்டு போ. ஏறுது ஏறுது. அப்பு பிபி ஸ்டெடியா இல்லாம ஏறி ஏறி இறங்குதியா?
ஒரு நிமிஷம் டாக்டர். மேரி நீ கொஞ்சம் தள்ளி போ. இப்ப இறங்கி இருக்குமே.
இறங்கிடுச்சு.
இப்ப ஏற வைக்கட்டுமா? மேரி நீ கொஞ்சம் பக்கத்துல வா. இப்போ
ஏறிடுச்சு. எப்படி அதெல்லாம்?
டாக்டர், இவர் பிபி ஏறி இறங்குறதுக்கு காரணம் இவர் உடம்புல டாக்டர், நம்ம மேரி தான்.
பார்வதி, டாக்டர் வந்த உடனே எப்போ வீட்டுக்கு போலான்னு கேளு.
What mister Ganapathi, இப்ப நெஞ்சு வலிலாம் ஒண்ணும் இல்லையே?
வணக்கம் டாக்டர். நல்லா இருக்கேன்.
டாக்டர், இவருக்கு மறுபடியும் நெஞ்சு வலி வராத.
Don't worry, he is completely all right. நீங்க வீட்டுக்கே கூட்டு போலாம். அப்போ டிஸ்சார்ஜ் பண்ணிடு.
சரி டாக்டர். என்ன மிஸ்டர் கணபதி, நீங்க வீட்டுக்கு போலாமா? டாக்டரே சொல்லிட்டாரு. இந்தாங்க இது வரைக்கான பில்லு. Hello, close.
அவசரப்படாத நைனா, டாக்டர் இப்ப வந்துருவாரு. நல்ல பிள்ளைல, செல்ல பிள்ளைல, என் கண்ணு பிள்ளைல, நல்ல பிள்ளைல.
யாரையா குழந்தை கொண்டாந்து பக்கத்து ஹாஸ்பிட்டல் கொண்டு போயா?
நீ குழந்தை இல்ல நைனா, பாம்பு. நம்ம நாகராஜன். ஐயா நீ கத்தாத, நாகராஜன் மிரள்றான் பாரு.
பாம்புக்கு என்ன வியாதி?
இத சாதாரண பாம்பு நினைச்சுக்காதம்மா. ராமநாதன் சார் படத்துல எல்லாம் நடிச்சுக்குது. அவர் படத்துல டைப் அடிக்கும், பூ பறிக்கும், குழந்தை அழுதா தொட்டில் ஆட்டம், வில்லனை துரத்தும். இத ஜனங்க பார்த்து பார்த்து கை தட்டி திஷ்டி போட்டு போச்சுப்பா.
திருஷ்டி பட்டா மந்திரிச்சு தாயத்து கட்டியா? ஏன் எங்க உண்ணாத்த?
2-3 நாளா பால் முட்டை எதுவும் சாப்பிட மாட்டேங்கிறான், பேஜாரா இருக்குது. மருந்து ஏதாச்சும் கொடுப்பா.
இந்த சின்ன விஷயத்துக்கெல்லாம் நான் மருந்து கொடுக்கறதில்ல. உள்ள டாக்டர் இருக்காரு, அவர் கொடுப்பார். போ போ.
ஒரு நல்ல கேஸ் வந்திருக்கு. இந்த பாம்பு எதுவுமே சாப்பிடுறதா கொஞ்சம் பாருங்க.
வாயத்துற. யோ, பாம்பு வாயத்துறையா?
ம் சார், ஹார்மோனியம் வாசிக்கிற
நரம்பு டெஸ்ட் பண்ணையா? ஒன்னும் கவலைப்படாத, ஒரு மருந்து எழுதி தரேன், எல்லாம் சரியா போயிடும்.
ஆ ஆ
குப்சாமி, இந்த மருந்தை கலை கூட இருந்தாலும்
சார். சரி சார். ஏன் சார் இந்த பாம்பின் கால் பாம்பரியும் சொல்றாங்களே, பாம்பு கால் இருக்கா சார்?
பாம்பு காலை பார்க்கணுமா? காமியா.
இந்த பார்.
இல்ல, பாம்பு கால் இல்ல, பாம்படி தான் இருக்கு.
ஏன் சார் மருந்து தேன்ல கழிச்சு கொடுக்கலாமா?
தேன்ல கலந்து வேணா நீ சாப்பிடு, பாம்புக்கு முட்டையில 3 வேளை கலந்து கொடு, சரியா போயிடும்.
சரி கொடுக்குறேன்பா.
இந்தா இத 3 வேளை கொடு.
எவ்வளவு தரணும்பா?
50 ரூபா.
இந்தா.
யோ பாம்பு, நம்மள கொஞ்சம் கவனியா.
இந்தா குட்டி பாம்பு நீ வச்சுக்கோ.
யோ பாம்பு, ஐயோ பாம்பு, அட பாவி, இவன் போய் நான் கொசுன்னு கேட்டேன்.
அண்ணாத்த, கம்பவுண்டர் அண்ணாத்த எங்க போயிருக்கோம்? அது
யோ யோ, என்ன தேடுற?
அன்னைக்கு டாக்டர் கிட்ட பாம்பு காட்ட வந்தப்போ கூடையில இருந்து இன்னொரு நல்ல பாம்பு தப்பிச்சு போச்சுப்பா.
அதுக்கா இந்த கத்து கத்துற?
அட புரியாம பேசாதப்பா, அந்த பாம்புக்கு இன்னும் பல்லு புடுங்களா.
ஓஹோ, எது பல்ல புடுங்கலையா?
எந்த இடுக்குல போய் ஒளிஞ்சுன்னு இருக்கானோ.
யோ மறுபடி ஊதியா?
நான் மறுபடியும் ஊதுனா பிசுறு அடிக்கும்.
ஆமா, இவர் பெரிய வித்துவானு. யோ ஊதி பாம்பு போடுறா பரதேசி.
என்னால முடியாது வா.
ஐயோ,
எங்க
மரியாதைங்கிறது மனசுல இருந்தா போதும், அதுக்காக இப்படி பெஞ்சு மேலாம் ஏறின்னு பயந்து மரியாதை கொடுக்க வேண்டாம்.
அட நீங்க வேற, இவன் கொண்டு வந்த நல்ல பாம்பு தப்பிச்சு போய் இங்க சுத்துதான்.
இவ்வளவுதானா? பாம்புக்கு அப்படி பயப்படுறீங்க? யோ இறங்கியா கீழே.
நீங்க வேணா நெல்லுங்க, அந்த பாம்புக்கு இன்னும் பல்லே புடுங்கலையா. ஐயோ பாம்பு, ஐயோ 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 அப்பா, நல்ல வேலை பக்கத்து ஆஸ்பத்திரி, இங்க வரவே வராது.
அப்போ தியேட்டருக்கு போனியா?
போனேன் டாக்டர், இன்னைக்கும் ஹவுஸ் ஃபுல், டிக்கெட் கிடைக்கல.
ஐயோ, நான் ஆபரேஷன் தியேட்டர் சொன்னையா, ஸ்டெதஸ்கோப்பை மறந்துட்டேன்.
ஓ ஆ
அதாயா காதுல மாட்டி நெஞ்சில வச்சு பாப்பனே, அதை ரூம்ல வச்சுட்டேன், போய் எடுத்துட்டு வா.
ஆ சரி டாக்டர்.
சுத்தம்.
ஈடு பழகி மலையாள செவ்வா பழகி கேரளா பழகி மறக்க மனம் கூடுதில்லை. உன்னை வனத்தினில தென்னை மரத்தினில. ஏன் டாக்டர் எறும்பு பூந்தா எப்படி சொறிவான்?
நீ சொரிஞ்சு விடு. என்ன அது, இப்பதான் நல்லா இருந்தா அதுக்குள்ள தூக்கி தூக்கி போடுது.
குளிர் ஜுரம் வந்துருச்சு போல இருக்கே.
மேரி, இவனுக்கு சலையில ஏத்து.
பிரபுதேவா மாதிரி ஆடுறான். Take it easy policy, take it easy policy.
இவருக்கு என்ன ப்ராப்ளம்?
டாக்டர், இவருக்கு 2 வாரத்துல 20 கிலோ எடை குறைஞ்சிருச்சேன்ற வருத்தத்துல தூக்கமே வரலையா டாக்டர்.
நியாயமான ப்ராப்ளம். என்ன போய் கொட்டாய் விட்டான் தூங்கிட்டான்.
நீங்க தொட்டீங்க, ராசியான கை நோய் குணமாயிடுச்சு.
அப்ப நெக்ஸ்ட் இவருக்கு என்ன ப்ராப்ளம்? அப்ப
டாக்டர், இவர் பேர் நாகராஜன். நேத்து ராத்திரி பாம்பு கடிச்சு வந்து படுத்து கிடக்காரு. முட்டையும் பால் தான் சாப்பிடுறாரு.
நான் இருக்கேன் சார், நான் இருக்கேன்னு சொல்றேன்ல.
அவரு வேறயா இருந்தாலும் சொல்லிக்கிறாரு.
சரி சரி, உங்களை பாம்பு எப்ப கடிச்சது?
நல்லா கடிக்கல, நீ நல்லா கடிக்க போகுது. நாகராஜா, நாகராஜா, பாம்பு பாம்பு.
ஒண்ணும் கவலைப்படாதீங்க. அப்போ ஸ்டெத்த கொடு.
இந்தாங்க டாக்டர்.
ஏன் சார் பயப்படுறீங்க?
என்னது என்னமோ ஒண்ணு விழுந்திருக்கு. பாம்பு பாம்பு பாபா பாபா பாம்பு பாபா. நாகராஜா, உனக்கு குளுக்கோஸ்லாம் வாங்கி வச்சிருக்கேன், வாங்க மாட்டியா? ஐயோ, காலப்பக்கம் திருப்பிட்டியே. ஐயா. எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகல, உட்கார கூடாத இடத்துல உட்கார்ந்திருக்கியே. ஐயோ, உனக்கு லஞ்சம் கொடுக்கலாம்னா என்கிட்ட பணம் இல்லையப்பா. ஐயோ ஐயோ, காப்பாத்துங்கய்யா. வாங்க டாக்டர். ஐயோ, நல்ல பாம்பு தான் ஐயா. என்னய்யா அப்படி போற? நீலாம் மனுஷனை காப்பாத்துற டாக்டரா? ஐயோ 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 ஐயோ, அம்மா நரசம்மா, பாம்பு பாம்பு பாம்பு.
மேரி மேரி மேரி.
ஏ அப்பு, எந்த விட கலாட்டா?
பாம்பு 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 பாம்பு.
நான் காணாத பாம்பா?
இது பெரிய பாம்பு.
இதை விட பெரிய பாம்பெல்லாம் நான் பாத்திருக்கு.
மயக்க மருந்து இன்ஜெக்ஷன்.
நரசம்மா வாரத்தை பார்த்தா பிடிச்சிருவங்களுக்கு தெரியுது. பாம்பு பாம்பு கடிக்கலையே பாப்பா, தப்பிச்சிட்டு பாம்பு பாம்பு பாம்பு. ஐயோ.
அழாதுன்னு சொல்றல, அழுதுகிட்டே இருந்த தூக்கி கடல்ல போட்டுருவேன்.
என்னங்க இங்க விளையாடிட்டு இருந்த என் குழந்தைய பாத்தீங்களா?
இல்ல பாக்கலாமா?
திரும்ப யாரு?
பயந்துட்டீங்களா மாமா? பயந்துட்டீங்களா? பயப்படாதீங்க.
மாமா.
ஐயோ மாமா, ஏன் இந்த குழந்தை அழுவுது? அடிச்சிட்டீங்களா?
ஒண்ணு இல்லம்மா, குழந்தைக்கு காதுல புண்ணு, கடுக்குன கழட்டினம்மா, அழுவுதும்மா.
ஐயோ ரொம்ப வலிக்குது போல இருக்கு மாமா. நீங்க இப்படி தள்ளுங்க, நான் கழட்டுறேன். ராசாத்தி மெதுவா கழட்டுறேன், அழுவாத அழுவாத ராஜா. இதோ கட்டிட்டேன், அவ்வளவுதான், சரியா போச்சு. நாங்க மாமா ரொம்ப புண்ணா இருக்குது மாமோய், உப்பு தண்ணி தொட்டு வைங்க, சரியா போயிடும்.
கண்டிப்பா போடுறேம்மா. ஏமா புள்ளைய ஜாக்கிரதையா பாத்துக்க, நான் போய் அம்மா கூப்பிட்டு வந்துடுறேன்.
அழுவாத. சரி சரி சரி. முகமூடி போட்டு தரவா? போட்டுக்கா.
என்னங்க இங்க விளையாடிட்டு இருந்த என் குழந்தைய பாத்தீங்களா?
இல்லம்மா.
மீச மாமா,
என் குழந்தை எங்க போயிட்டான்னு தெரியலையே.
திவ்யா,
திவ்யா, திவ்யா.
மீச மாமா, ஐயோ என்னங்க மீச மாமா காணோம்?
என்னங்க திவ்யா மாதிரி இல்ல?
மீச மாமா
ஆமா.
திவ்யா, குடி.
திவ்யா.
ஐயோ, என்னை முகமூடி போட்டு என் குழந்தைய கடத்திட்டு போல நான் பார்த்தேன்.
ஐயோ மீச மாமா குழந்தைமா.
சத்தம் போடுவேன், அடிப்பேன்.
குடுறே குழந்தையா என்ன?
என்னங்க குழந்தை நகைங்களை காணோம்?
நகைங்க இருந்துச்சு, ஒரே ஒரு தோடு இருந்துச்சு, அதை அந்த மாமாட்ட கைட்டு கொடுத்துட்டேன்.
எங்கடி மாமா?
மாமா இங்கதான் எங்கேயோ போயிருக்காரு, இப்ப வந்துருவாரு.
அவன் எங்க வர போறான்? எவ்வளவு தைரியமா சொல்றா பாத்தியா? இவ்வளவு போலீஸ் ஸ்டேஷன் கூட்டு போங்கயா.
ஐயோ போலீஸ்னா எனக்கு ரொம்ப பயம் மாமா, வேணாம் மாமா.
என்னடி நடிக்கிற? கிளம்புடி போலீஸ் ஸ்டேஷனுக்கு.
ஐயோ கோச்சுக்காத மாமா, போலீஸ் ஸ்டேஷனுக்கெல்லாம் நான் வரமாட்டேன், எனக்கு ரொம்ப பயம் போலீஸ்னா.
வாடினா.
மாமா இப்ப வந்துருவாரு.
இப்ப வர போறியா இல்லையா?
ஏய் கை பிடிக்காத, அப்புறம் நான் அடிச்சிருவேன்.
செல்லம்மா.
அக்கா, இந்த மாமா தான் குழந்தை காதுல இருந்து தோடு கட்டி தர சொன்னாரு, கழட்டி கொடுத்தேன். இப்ப பார்த்தா இவங்க எல்லாம் திருடின்னு போலீஸ் கூப்பிடுறாங்க.
உன்னை சந்தேகப்பட்டு இழுத்துட்டு வந்து சரியா போச்சு. அவன் மேல எதுவும் தப்பு இல்ல, நகையை திருடினது இவன் தான். கூட்டிட்டு போங்க.
டேய் விடுடா, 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 விடுடா.
செல்லம்மா,
நல்ல நேரத்துல வந்து காப்பாத்துன அக்கா.
ஐயோ செல்லம்மா, அழாத செல்லம்மா. நீ பக்கத்து வீட்டுல வேலை செய்யும் போது உன்னை பார்த்தது. இப்ப எப்படி இருக்க?
நல்லா இருக்கு. ஏதோ நாலு வீட்டுல 10 பாத்திரம் தேய்ச்சி வயித்த கழுவிட்டு இருக்கேன்.
ஆஹா. செல்லம்மா, எங்க மாமனார் வீட்டுக்கு வேலைக்கு வரியா?
ஐயோ எவ்வளவு சந்தோஷமா இருக்கு நீங்க ரெண்டு பேரும் இருக்கிற இடத்துல வேலை செய்யறதுக்கு. எப்ப வர?
நாளைக்கு வந்துடுறியா?
ஓ நாளைக்கு வரேன். இதே மாதிரிதான் நான் முன்னாடி வேலை செஞ்சது வீட்டுல அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் உங்களை மாதிரி இருப்பாங்க. செல்லம்மா செல்லம்மா எப்ப வருவே எப்ப வருவே கதை சொல்றதுக்கு கேப்பேன்.
செல்லம்மா நாளைக்கு வீட்டுக்கு வந்து உன் கதையை சொல்லுமா?
ஓ நிறைய கதை எங்க கிராமத்துல நடந்திருக்குது, சொல்றேன்.
நிறைய கதை சொல்லு.